Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு வனச்சரகம் மொரம்பூர் காப்புக்காடு சொக்கன்கொட்டாய் வனப்பகுதியில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பாலக்கோடு வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சுமார் இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண் யானை ஒன்று இறந்து கிடந்தது தெரிய வந்தது. இதையடுத்து கால்நடை மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு சம்பவ இடத்தில் யானையின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டதில் துப்பாக்கியால் சுடப்பட்டு யானை இறந்திருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து யானையை சுட்டுக் கொன்றவர்களை பிடிக்க தர்மபுரி மாவட்ட வன அலுவலர்கள் ராஜாங்கம் உத்தரவின் பெயரில் பாலக்கோடு வனச்சரகர் நடராஜன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் நேற்று வனப்பகுதியில் துப்பாக்கியுடன் சுற்றித் திரிந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே கொடக்கரை இருளர் காலனியைச் சேர்ந்த மாரப்பன், முருகன், கிருஷ்ணன் மற்றும் பதினெட்டு வயது சிறுவன் உட்பட நான்கு பேரையும் கைது செய்து விசாரித்ததில் யானையை சுட்டுக் கொன்றதும் உடும்புகளை வேட்டையாடியதும் தெரிய வந்தது. இவர்களிடமிருந்து இரண்டு நாட்டு துப்பாக்கிகள், அரிவாள், விலங்குகளை பிடிக்கும் கண்ணி வலைகள், டார்ச் லைட்டுகள், செல்போன் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்த வனத்துறையினர் நான்கு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தர்மபுரி சிறையில் அடைத்தனர்.